வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காட்டுக்கீரை கடைசலுங்க. பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கிறோம். பாசிப்பருப்பு சேர்த்தாங்க காட்டுக்கீரை கடைசல் பண்ண போகிறோம். செம்ம சூப்பராக இருக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து பருப்பு வந்து சும்மா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வேக வச்சுருக்குறேங்க. வெந்துருச்சு. இப்போ வந்து கீரையை சேர்த்துக்கலாம். காட்டுக்கீரையை வந்து நல்லா கழுவிட்டு, அதில் மண் நிறையா இருக்குங்க, நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்குறோம். இதே மாதிரி முருங்கைக்கீரையும் செய்யலாம். இப்போ சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு இப்போவே உப்பு போட்டுறக்கூடாதுங்க. எப்போவுமே கீரை வந்து பாதி வெந்ததுக்கப்புறம் தான் போடணும். அப்போ தான் வந்து நமக்கு கீரை எவ்வளோ வருங்கிறது தெரியும். இப்போ நான் பாதி வெந்ததுக்கப்புறம் தான் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சத்தும் கூட. கீரை சேர்த்துறோம்லங்க, அது காட்டுக்கீரைனா 2-3 வகையான கீரை அதில் சேர்த்துவோம், ரொம்ப அருமையாக இருக்கும். தொய்யல் கீரை, அப்புறம் பண்ணைக்கீரை, குமிட்டி கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த மூணுமே கொங்கு மண்டலத்தில் பார்த்திங்கன்னா இந்த 3 கீரை தான் சேர்த்து கடைவாங்க. ரக்கரி கீரைன்னு சொல்லுவோம் இதையே. இப்போ வந்து இதுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தனியாக கீரை கடைஞ்சாலும் நல்லா இருக்குங்க. அதுங்க நான் வீடியோ கொடுத்துருப்பேன், இன்னும் எப்போயாவது செஞ்சால் கொடுக்குறேன். பார்த்திங்கன்னா இப்போது மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், நாங்கள் குழம்பு மிளகுடின்னு சொல்லுவோம், அது கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. அது இல்லாதவங்க சாம்பார் தூள் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் சாம்பார் தூளும் சேர்த்துக்கலாம். சீரகம், மல்லி, அது வந்து ஃப்ளேவருக்காக கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். என்னோடய இந்த SUVAI 6 சேனலில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ் நிறைய இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். என்னோடய பழைய வீடியோவையும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம் அப்படிங்கிற 2 சேனல் இருக்குது. கோலம் சேனல், அதில் விலாகு வரும், இதில் கூட விலாகு வருங்க. பாருங்கள், அந்த சேனல் இருக்கிற வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. இப்போ எல்லாம் சேர்த்துக்கிட்டு கலந்து விட்டுறலாம். ஒரு 2-3 நிமிஷம் வெந்தால் போதுங்க. அந்த குழம்பு மிளகாய் தூளோட பச்சை வாசம் போச்சுன்னா போதுங்க. அப்புறம் தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் திக்காக பண்ணும்போது அது நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்குறோம். இப்போ வந்து தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம். கடுகு சேர்த்துக்கலாம், உளுந்தம்பருப்பு, சீரகம், கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வடகம், தாளி வடகம் இருந்தாலும் போடலாம், நான் போட்டிருக்கிறேன். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபி, ஆனால் உடம்புக்கு நல்லா சத்து கிடைக்குங்க. அந்த கீரையே டேஸ்ட்டாக இருக்குங்க. கீரையிலேயே எது பெஸ்ட்டு கீரைன்னு எங்களுக்கு கேட்டிங்கன்னா காட்டுக்கீரை தான் சொல்லுவோம். ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ பிடிக்குங்க. தனியாக கடைஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பருப்பு கொஞ்சம் கீரை கம்மியாக இருந்துச்சுன்னா இப்போ இந்த மாதிரி பருப்பு சேர்த்து செய்வோங்க.
இந்த SUVAI 6 சேனலில் பார்த்திங்கன்னா கொங்கு ஸ்டைல் ரெசிபிஸ் தான் நிறைய கொடுத்துருக்குறேன். எனக்கு வேறு ரெசிபியோட கொங்கு ஸ்டைலில் என்ன பண்ணுறாங்கிறது எனக்கு தெரியும். அதனால் நிறைய ரெசிபி கொடுத்துருக்குறேன். எல்லாமே டேஸ்ட்டாக ரெசிபி இருக்குங்க. அதே மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸாக இருக்கும். மெயினாக ஈஸி டேஸ்டி இது ரெண்டும் தான் என்னோடய சேனலோட முக்கியமான பொருளுங்க. ஏன்னா அதை பேஸ் பண்ணி தான் எங்கள் வீட்டில் சமையல் இருக்கும். அதையே தான் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். எங்கள் வீட்டில் என்ன சமைப்போமோ அதை தான் வீடியோவாக கொடுக்குறேன். பாருங்கள், இப்போ தாளிச்சிட்டோம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. சூடான சாதத்தில் இந்த கீரை குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.